அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சேர்ந்து நம்முடைய தேவனுக்கு கனம் செலுத்துவோம். தனிமையல்ல, இனி தனிமையல்ல, தனிமையல்ல, இனி தனிமையல்ல. தேவன் உன்னோடு இருக்கிறார், தேவன் உன்னோடு இருக்கிறார், தேவன் உன்னோடு இருக்கிறார், தேவன் உன்னோடு இருக்கிறார். தனிமையல்ல, இனி தனிமையல்ல, தனிமையல்ல, இனி தனிமையல்ல. தனிமையில் வாடி நின்ற ஆகாரை கண்டு காண்கின்ற தேவனாக ஆதரித்த தெய்வம் அவர். தனிமையில் வாடி நின்ற ஆகாரை கண்டு காண்கின்ற தேவனாக ஆதரித்த தெய்வம் அவர். தனிமையில் வாடுகின்ற உன்னை காண்கிறார், தனிமையில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நிச்சயமாய் உன்னை கைவிடவே மாட்டார், நிச்சயமாய் உன்னை கைவிடவே மாட்டார். தனிமையல்ல, இனி தனிமையல்ல, தனிமையல்ல, நீ தனிமையல்ல. தாயின் கருவினிலே உருவான நாள் முதலாய் பெயர் சொல்லி அழைத்தவர் மறப்பாரோ உன்னை. தாயின் கருவினிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் மறப்பாரோ உன்னை. தனிமையில் சிறையிலே யோசேப்போடு இருந்தவர், தனிமையில் சிறையிலே யோசேப்போடு இருந்தவர் எகிப்தின் அதிபதியாய் உன்னதத்தில் அமர வைத்தார், எகிப்தின் அதிபதியாய் உன்னதத்தில் அமர வைத்தார். தனிமையில்ல, நீ தனிமையல்ல, தனிமையல்ல, நீ தனிமையல்ல, தனிமையல்ல, நீ தனிமையல்ல, தனிமையல்ல, இனி தனிமையல்ல, தனிமையல்ல, இனி தனிமையல்ல, தனிமையல்ல, இனி தனிமையல்ல. தேவன் உன்னோ.
இருக்கிறார், தேவன் உன்னோடு இருக்கிறார், தேவன் உன்னோடு இருக்கிறார், தேவன் உன்னோடு இருக்கிறார். தனிமையல்ல, இனி தனிமையல்ல, தனிமையல்ல, இனி தனிமையல்ல. இந்த நாட்களிலே வாழ்க்கையிலே தனிமையாய் தண்ணீரிலே தவிக்கிறது போல எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களை சேர்த்து கொள்ளும்படியாய், இயேசு கிறிஸ்து தம்முடைய அன்பை உங்கள் மேலே அளவில்லாமல் பொழிந்தருளி உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். அன்பு தகப்பனே, தனிமையில் வாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் இன்றைக்கு ஆறுதலாய் இருந்து சமாதானமாய் இருந்து ஆசீர்வாதங்களை கட்டளையிடும், சேர்த்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலேயும் கூட நம்ம தியானிக்கும்படியாக சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 4வது வசனத்தின் முதல் 2 வார்த்தையை மாத்திரம் நம்ம வாசித்து இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்பதை நாம் அதையே நாடுவோம் என்கிற ஒரு காரியத்தை இங்கே நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனிடத்தில் நாம் இந்த பூமியில் வாழும்போது தேவனிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொள்ளும் விதமாக தேவன் தம்முடைய நன்மைகளை நமக்கு இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். அது பூமிக்குரிய நன்மைகளானாலும் சரிதான், பரலோகத்துக்குரிய நித்தியத்துக்குரிய நன்மையானாலும் சரிதான், எப்படிப்பட்ட ஒரு நன்மையானாலும் அதை தேவனை நாம தேடி அல்லது தேவனை நாடி சென்று அதை பெறுவதே கர்த்தருடைய விருப்பமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் இந்த நாட்களில் தேட தேட தேடத்தான் நம்ம ஆண்டவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற முடியும், நம்ம ஆசிர்வதிக்கப்பட முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் சொல்லுவாங்க, கர்த்தரை தேடணும் அப்படி சொல்லுவாங்க. கடவுளை தேடணும், கடவுளை தேடணும். கடவுள் மனுஷனுக்கு தன்னை வெளிப்படுத்தும்படியாக பல வழிகளை ஆண்டவர் வச்சிருக்கிறார்.
அதில் ரொம்ப பிரதானமான ஒரு வழி என்னன்னா, கர்த்தரை தேடுகிறதின் மூலம் மனுஷனுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். நீங்கள் எந்த ஒரு விதத்திலையும் கடவுளை தேடாமல், தேவனை அறியணும்னு விரும்பாமல், அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெறணும்னு அந்த நன்மைகளை கர்த்தரை சார்ந்து தேடாமல், உங்கள் சொந்த பலத்தில், சொந்த ஞானத்தில், உங்களுடைய சொந்த முயற்சியில் நீங்கள் இந்த நாட்களை தேடுறீங்க அப்படின்னு சொன்னால், அது உங்களை சரியாக தேவன் அண்டைக்கு கொண்டு செல்லாமல் வேறு ஏதோ ஒரு தவறான பாதையில் கொண்டு போய் தேவனிடத்திலிருந்து நன்மை பெறுவதற்கு பதிலாக நம்ம தேடினதிலிருந்து பலவிதமான தீமைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும் விதத்தில் நம்மளை திசை மாறி போக பண்ணிவிடும். எனவே இந்த நாட்களிலே நம்ம கர்த்தரை சரியாக தேடி, ஆண்டவரை சரியாக தேடி, ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பிரயாசப்படணும். எனவே இன்றைக்கு நீங்கள் இந்த தெய்வத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவர் ரொம்ப தூரமாக எல்லாம் இல்லை. நீங்கள் எங்கே இருந்து கொண்டு அவரை கூப்பிட்டாலும் அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அவரை தேடுங்கள், முழு இருதயத்தோடு கூட தேடுங்கள். மனுஷர்களிடத்தில் தேட வேண்டாம், பரிசுத்த வேதாகமத்தில் அவரை தேடுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை அறிவிக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு தேவனை தேட உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்து ஆண்டவர் பக்கம் வருவீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த தேவன் இந்த பூமியிலும் நித்திய வாழ்விலும் உங்களுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியையும் மேன்மையும் தந்து உங்களை அவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். இப்பொழுது நான் உங்களுக்காய் செபிக்கப் போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் கண்களை மூடி இந்த ஜெபத்தை ஏறெடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. இந்த அருமையான வேளையிலே யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெப நேரத்தில் செபிக்கும்படியாக உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, நான் கர்த்தரை அறிய விரும்புகிறேன், இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், அவருடைய சமாதானம் எனக்கு வேண்டும், நான் அவரை என் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று இந்த தேவனை ஏற்றுக்கொள்ள யார் முன்வருகிறார்களோ இன்றைக்கு அவர்கள் மேல் தேவனுடைய இரக்கத்தின் கரம் வரட்டும், தேவனுடைய பாவ மன்னிப்பு வரட்டும், தேவனுடைய ரட்சிப்பு வரட்டும், தேவனுடைய சமாதானம் வரட்டும். உலகத்தில் தேடக்கூடிய சமாதானத்தை பெற முடியாமல் நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து போனவர்களாக வேதனை வருத்தங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக மனிதர்கள் தேசத்தில் உண்டு. இன்றைக்கு உம்மை தேடுகிற பிள்ளைகள் தேடும்போது முழு இருதயத்தோடு உம்மை தேடும்போதே கண்டடைவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் உம்மை கண்டுகொண்டு ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் செபிக்கிறோம்.
கர்த்தர் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமை யாவை உமக்கு செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.